பராசக்தியோட ஹீரோடா அப்படின்ற மாதிரி எஸ்கே டுவெண்ட்டி ஃபைவ் படத்தோட டைட்டில் இப்போ வந்து ரிவீல் ஆயிருக்கு. இந்த படத்துக்கு செம்ம எதிர்பார்ப்பு இருக்குது. ஏன்னா சுதா கொங்காரா இந்த கதையை வந்து சூர்யா அவர்கள்ட்ட சொல்லிட்டு அப்படியே பேக் அடிச்சதுனால எஸ்கே அண்ட் ஜெயம் ரவி அதர்வா வச்சு பண்ண போகிறாங்க. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தான் இந்த படத்தோட ஷூட் வந்து ஸ்டார்ட் ஆக போகுது அப்படின்ற மாதிரி பூஜையெல்லாம் போட்டாங்க. இப்போ எஸ்கேவோட பர்த்டேவை முன்னிட்டு பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான டீசரை கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியிருக்காங்க. அதனால ஷூட் எல்லாமே முடிச்சிருக்காங்க. ஒரு நிமிஷம் ஐம்பது செகண்ட் பார்த்தீங்கன்னா இந்த டீசர் இருக்க போது எஸ்கேவோட பர்த்டே அன்னைக்கு பார்த்தீங்கன்னா ரிலீஸ் ஆக போகுது. அன்னைக்கு எஸ்கேவோட ரசிகர்கள் எல்லாத்துக்கும் கொண்டாட்டம் அப்படின்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த படத்துக்கு பார்த்தீங்கன்னா பராசக்தி அப்படின்ற டைட்டிலுமே வச்சுருக்காங்க. ஆல்ரெடி புறநானூறு அப்படின்றதான் சூர்யா வச்சு ஸ்டார்ட் பண்ணாங்க. வேற ஒரு டைட்டில் தான் வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அழகாவே பார்த்தீங்கன்னா செம்ம கேட்சியான டைட்டில் வச்சுருக்காங்க. நடிகர் திலகம் அவர்கள் பண்ண ஒரு படத்துலேருந்து டைட்டில் எடுத்து வச்சுருக்காங்க. அந்த படம் சக்க போடு போட்டுச்சு. இந்த படம் எப்படி இருக்க போகுது, என்ன கதைக்களம் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கு நல்லாவே தெரியும். எஸ்கே அவர்கள் எப்படி நடிக்க போறாரு, அந்த லுக்ல இருந்து இந்த டீசருக்காண்டி ரசிகர்கள் எல்லாமே ரொம்ப ஈகராக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். எஸ்கேவோட இருபத்தஞ்சாவது படம், எல்லாருக்கும் இருபத்தஞ்சாவது படம் கண்டிப்பாக வந்து ஒரு ஹிட்டாகிற சூழ்நிலை இருக்காது. ஏதோ ஒரு காரணத்தினால ஃப்ளாப் ஆயிரும். ஆனால் இவருக்கு சென்டிமெண்டலாக ஹிட் ஆகுமா இல்லை என்ன ஆக போகுது அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம். இந்த டைட்டில் பார்க்கும்போது உங்களுக்கு என்ன தோணுதோ மறக்காம கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள்.